தற்பொழுது கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அண்மை செய்தி, அமெரிக்க அதிபர் ட்ரம்புடன் தொலைபேசி வாயிலாக பிரதமர் மோடி ஆலோசனை மேற்கொண்டிருப்பதாக தற்பொழுதைய ஒரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். இது தொடர்பான முழு விவரங்களையும் மூத்த துணை ஆசிரியர் ஜோ மகேஸ்வரன் வழங்க கேட்கலாம். மகேஸ்வரன், தற்பொழுது பிரதமர் மோடி அதிபர் ட்ரம்புடன் ஆலோசனை மேற்கொண்டிருப்பதாக ஒரு செய்தியானது கிடைக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான முழு விவரங்கள்.
சங்கீதா, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்போடு பிரதமர் நரேந்திர மோடி பேசியிருக்கிறார். அந்த ஆலோசனையில இரண்டு தரப்பு உறவுகள் குறித்து பேசினா ரொம்ப ஆக்கப்பூர்வமாக உரையாடலாக இது அமைந்தது. பிராந்திய மற்றும் சர்வதேச அளவிலான தற்போதைய நிலவரங்கள், அதே போல உலகளவிய அமைதி, ஸ்திரத்தன்மை, மேம்பாடு இவற்றெல்லாம் குறித்து இரண்டு நாடுகளுமே இணைந்து பணியாற்றுவோம் என்று தன்னுடைய எக்ஸ் தளத்துல பிரதமர் நரேந்திர மோடி பதிவிட்டிருக்கிறாரு. அமெரிக்க அதிபருடான இந்த பேச்சுவார்த்தை என்பது ரொம்ப சுமூகமாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் இருந்தது என்று குறிப்பிட்டிருக்கார். இப்ப உலகளாவிய அல்லது இந்திய அமெரிக்காவுக்கு இடையிலே தற்பொழுது நிலவுகிற வர்த்தகம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு இடையில இப்பொழுது நம்முடைய பிரதமர் இப்படி ஒரு பதிவை வெளியிட்டிருப்பது ரொம்ப முக்கியத்துவம் பெற்றதாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்திய பொருட்களுக்கான இறக்குமதி வரியை பெருமளவுல விதித்து இந்தியாவுடைய ஏற்றுமதி என்பது பாதிக்கப்பட்டிருக்கிறத கடந்த சில நாட்கள் நம்ம பார்க்கிறோம். இந்த சூழல்ல தான் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ரஷ்யாவுடைய அதிபர் புடின் இந்தியாவிற்கு வந்து நம்ம பிரதமரோடு ஒரு அரசு பயணமாக வந்து பல்வேறு ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திட்டு இருக்காங்க. நம்முடைய இந்தியாவின் சார்பிலே மிகச் சிறப்பான ஒரு அரசு முறை வரவேற்பும் விருந்தும் ரஷ்ய பிரதமருக்கு வழங்கப்பட்டது. இப்போ புவிசார் அரசியலை பொறுத்த வரைக்கும் இந்தியா, சீனா, ரஷ்யா என்று ஒரு மூன்று நாடுகளுடைய ஒரு பெரும் கூட்டமைப்பு ஒன்று ஒரு பக்கம் உருவாயிட்டு இருக்கு. பிரிக்ஸ் நாடுகளுடைய இந்தியாவுடைய பங்களிப்பு, அதுபோல ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் இந்தியாவுடைய பங்களிப்பு என்று உலகளாவிய பல்வேறு விஷயங்கள்ல இந்தியாவுடைய பங்களிப்பு என்பது ரொம்ப தவிர்க்க முடியாததா முக்கியத்துவம் பெற்றதாக இருக்கிற சூழல்ல தான் இந்திய பொருட்களுக்கான அந்த இறக்குமதி வரியை அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் குறைத்த பாடில்லை. இன்னும் அடுத்தபடியாக அரிசி போன்றவற்றுக்கெல்லாம் வரி கூடுதலாக விதிக்கப்படும் என்றெல்லாம் அண்மையில டொனால்ட் trump பேசியதை ஊடகங்கள்ல பார்க்கிறப்ப, அப்ப இந்த இரு நாட்டு வர்த்தகத்துல வணிகத்துல ஒரு பெரும் பின்னடைவு ஏற்படுமா, இதுல யாருக்கு அதிகமான பாதிப்பு என்றெல்லாம் பார்க்கப்பட்டது. இருதரப்புக்குமே பாதிப்பு என்றாலும் கூட அமெரிக்காவுக்கு அதிக அளவுல பாதிப்பு. ஏன்னா இங்கிருந்து இந்திய பொருட்களுக்கு அதிகமாக அவர்கள் நுகர்வு, இந்திய பொருட்களுக்கான நுகர்வு அங்க அதிகமாக இருக்கிறதுனால அங்க அதுக்குடைய பொருட்களுடைய விலை பன்மடங்கு உயர்ந்திருக்கு. அமெரிக்காவில இப்ப பொருளாதார நிலை ரொம்ப மோசமாக இருக்கு. இதையெல்லாம் மறைக்கிறதுக்காக தான் இந்தியா போன்ற நாடுகள்ல வரியை அதிகரிக்கிறார் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிற சூழல்ல அமெரிக்காவுடைய குழு ஒன்று இப்ப இந்தியாவிற்கு வந்து வர்த்தகம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் ஒரு பக்கம் நடத்தி கொண்டிருக்கிற சூழல்ல அமெரிக்க அதிபரோடு நம்முடைய பிரதமர் நேரடியாக பேசி இந்தியா மற்றும் பிராந்திய சர்வதேச அமைதி உறவுகள் குறித்தும் பேசியிருக்காங்க. இருதரப்பு உறவுகள் குறித்து நாங்க பேசினோம், அது ரொம்ப சுமூகமாகவும் ரொம்ப ஆக்கபூர்வமாகவும் இருந்தது அப்படிங்கிறத. அப்புறம் இந்த வர்த்தக ஒப்பந்தங்கள் சார்ந்து அடுத்தடுத்து ஒப்பந்தங்கள் வரலாம். வர்த்தகத்தினுடைய இரு நாடுகளுக்கான வர்த்தக மேம்பாடும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறதாகவும் இப்ப இந்த பதிவு மூலமாக நாம புரிந்து கொள்ளலாம். சங்கீதா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஜோ மகேஸ்வரன்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.